இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் பதினைந்து. ஒரு பொண்ண நாம பார்க்கும்போது நமக்குள்ள தோணும் சில எண்ணங்கள். இவ மயிலா, தேவதை மாதிரி வந்த தெய்வமா, இல்ல அழகா இருக்கிற மனித பெண்தானான்னு மனசு அடிச்சுக்கும். அவளோட எண்ணங்கள்ல நம்ம மனசு மயங்கி போயிடும். பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் பதினைந்து. காரில் சென்று கொண்டிருந்த சுஷாந்த் மனதில் அவன் அன்னையின் பிரிவுக்கு பின்னான வாழ்க்கை காட்சியாக விரிந்தது. ஆண் பிள்ளைக்கு என்றுமே அம்மாதான் முதல் தோழி. அப்படித்தான் பாயல் அவனை போற்றி வளர்த்தார். இரண்டு வருடம் பிள்ளை வரம் கேட்டு அவர் ஒவ்வொரு மந்திருக்கும் சென்று தேவி மாதா முன்பு அழுவது அவருக்குத்தான் தெரியும் என்று அடிக்கடி கூறுவார். ஏற்கனவே பூஞ்சை உடம்பு, மாமியார் மீதான பயம் அடிக்கடி அவருக்கு உடல் உபாதை கொடுத்த போதும் பாயல் தொடர்ந்து தன் மகனுக்கு தைரியம் சொல்லியும் நேர்மையாக இருக்க கூறியும் வளர்த்தார். ஆனால் ஒரு நாள் திடீரென்று மறைந்து போவார் என்று சுஷாந்த் கொஞ்சமும் நினைக்கவில்லை. பத்து வயது நிரம்பிய அவனுக்கு திடீரென தாய் இல்லை. காலை கண் விழித்தால் தன்னை ஏன் என்று கேட்கவும் அந்த மாளிகையில் ஆள் இல்லை. தந்தை ஒரு பக்கம் முடங்கி கிடக்க தாதிஜியின் பேச்சுக்கள் வேறு ஊசியாய் குத்தியது. பயத்திலும் படபடப்பிலும் பள்ளி வீடு என்று அமைதியாக இருந்தவன் ஒரு நாள் தாதிஜி அவனை வீட்டை விட்டு துரத்தி விடுவேன் என்று யாரிடமோ தொலைபேசியில் பேசுவதை கேட்டு மிரண்டு போனான். நேராக தந்தையை சந்தித்து தனக்கு பயமாக இருப்பதாக குறிப்பிடவும் எங்கிருந்தோ அவனின் பப்பா அழைத்து வந்த தெய்வதை தான் பிரியா மிஸ். எவ்வளவு அன்பு அவளுக்கு, எவ்வளவு பொறுமை. ஆரம்பத்தில் சுஷாந்த் ஒதுக்கம் காட்டிய போது கூட அவள் அவனை விடாது மெல்ல மெல்ல அவளின் அன்பு கூட்டுக்குள் அவனை அடைத்து கொண்டாள். பயப்படக்கூடாது என அவள் கூறும்போது தாயை நினைவுபடுத்தும் பிரியா மிஸ் அவன் மனதிற்குள் மட்டும் பிரியாமாவாகி போனாள். இரவில் தன் வீட்டிற்கு சென்றுவிடும் பிரியா மிஸ்ஸிடம் எத்தனையோ நாள் அழுது தன்னுடன் இருக்க கேட்டிருக்கிறான். ஆனால் பிரியா அவனுடன் தங்க மாட்டாள். காலை ஆறு மணிக்கு அவனுக்கு பாலுடன் வந்து விடுவாள். அவன் பதின் வயதை எட்டிய போது அழகாய் பெண்களை எப்படி பார்க்க வேண்டும், எப்படி மதிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தவள் அவள்தான். தாய்க்கு மேலானவள். நண்பர்களோடு மகிழ்ச்சியாக சுற்றுலா சென்றுவிட்டு வந்தால் பிரியாமா இல்லை.
தந்தையிடம் உலுக்கியும் சரியான பதில் இல்லை. கடைசியில் தாதிஜி, நான் தாண்டா அவளை போகச் சொன்னேன் என்று கத்திய பின் பப்பா அவனிடம், அவங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கில்ல பேட்டா என்று கேட்டபோது அடிபட்டு போனான் சுஷாந்த். அன்று வெளியேறி சென்றுவிட வேண்டும் என்று நினைத்தவன்தான் மேல் படிப்பு முழுவதும் ஜெர்மனியில்தான். கடந்த வருடம் பப்பாவின் வேண்டுகோளை ஏற்று இந்தியா வந்தவனை இதோ சென்னைக்கு துரத்திவிட்ட தாதிஜி. எல்லோரும் இருந்தும் இல்லாமை என்பது சுஷாந்துக்கு பழகிவிட்டது. அவன் எண்ணங்கள் தன் போக்கில் சிந்திக்க ஒரு மாத பயிற்சியில் சென்னை சாலைகள் அவனுக்கு பரிச்சயமாகி கை அதன் போக்கில் அவனின் சோனோஸ் ஸ்வர்க் என்ற மாளிகை முன் வந்து நின்றது. அதன் பெயர் பலகையை கண்டதும் சுஷாந்த் உதட்டில் ஒரு இளநகை. அது தந்தை தன்மேல் கொண்ட பாசத்தை பறைசாற்றும் பலகையாகவே தென்பட்டது. இந்த சோனுவின் சொர்க்கம். ஆமாம், உள்ளே வெறும் புத்தகங்களும் பாடல்களும் மட்டுமே குவிந்து கிடந்தது. செல்வ செழிப்பான மாளிகை அவன் ஒருவனின் ஆளுகைக்காக என்னும் போது அவனுக்கு பிடித்தவைதானே இருக்கும். அவன் மனதில் சீக்கிரம் பிரியா மிஸ்ஸை இங்கே அழைத்து வந்துவிட வேண்டும் என்று தோன்றியது. இன்னும் என்ன பிரியா மிஸ் என்று அவனையே கடிந்து கொண்டவன் இனி எப்பவும் பிரியாமாதான் என்று மனதில் நினைத்து கொண்டு தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு இரவு உணவுக்காக அமர்ந்தான். அதுவரை அவன் நினைவுக்கு வராத ஹர்ஷி திடீரென்று மூளைக்குள் பிரசன்னமானாள். அவளை அந்த ஜன சந்தடி நிறைந்த தெருக்கள் உள்ள பகுதியில் இறக்கிய போது, உங்க வீட்டுல விட்டுறேன் ஹர்ஷி, வழி சொல்லு என்று கேட்டவனை ஏறெடுத்தும் பாராது, அங்கெல்லாம் கார் உள்ள போக முடியாது சார், நான் வரேன் என்று இறங்கி சென்று விட்டாள். அவளிடம் மீண்டும் பிரியாமாவை பற்றி விசாரிக்க இயலவில்லை. அவள் தெளிவாக அவரிடம் பேசிவிட்டு சொல்கிறேன் என்று கூறிய பின் பேச எதுவும் இல்லை என்றே அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவள் கைகளை பற்றி கொண்ட போது அவனுக்கு கிடைத்த ஆறுதல் வெகு ஆண்டுகளாக அவன் மனம் ஏங்கி கிடந்த ஒரு உணர்வை கொடுத்தது. அவனை அறியாமல் அவன் உதடுகளில் மந்தகாச புன்னகை ஒன்று ஒட்டிக்கொள்ள, இந்த ஒரு வாரம் அவளை கவனித்ததில் அவள் குணம் பெருவாரியாக அவனுக்கு பிடித்திருந்தது. பணத்தை பெரிதென மதிக்கவில்லை. ஆனால் அதன் உண்மையான மதிப்பையும் தேவையையும் அறிந்திருந்தான். அளவான பேச்சு, தன் ஒற்றையடி கூந்தலை மற்ற பெண்கள் போல சிலுப்பிக் கொண்டே அலையாமல் அழகாய் வாரி பின்னலிட்டிருந்தாள். அவள் தோழி சரிதாவை தவிர யாரோடும் தேவைக்கு மீறி ஒரு வார்த்தை பேசவில்லை. ஏன் இவனிடம் கூட. அவன் கண்கள் அவளையே சுற்றி சுற்றி வந்தாலும் அவளின் குணங்களை ஆராய்ந்ததே அன்றி இன்னும் காதல் கடலில் புதகடி என்று குதிக்காததால் விளிம்பில் நின்று அன்றைக்கு கிடைத்த உணர்வின் மென்மையை ரசித்துக் கொண்டிருந்தான். கண்ணாடியின் முன் தலை சீவ நிற்கையில், சீக்கிரம் அவ பக்கம் போயிடும் போல மனசு. பப்பா வேற உசுப்பி விட்டாரு, என்ன ஆக போகுதோ. நல்ல பொண்ணாதான் இருக்கா, ஆனாலும் எப்பவும் உர்ருன்னு இருக்கா, சிரிச்சா நல்லா இருக்கும் என்று கண்ணாடியில் தெரிந்த பிம்பத்திடம் அவன் கூற, மனசாட்சியாய் மாறி பிம்பம் அவனிடம், நீ மட்டும் என்ன உர்ருன்னு இல்லாம உலக நாயகன் மாதிரி அவளை பார்த்து ரொமான்டிக்கா லுக்கு விட்டுக்கிட்டு இருக்கியா என்று நக்கல் அடித்தது. மெல்லிய வெட்கம் சுஷாந்த் முகத்தில் தோன்றியதோ.
எல்லாத்துலயும் அவ எனக்கு பொருத்தம் தான், ஆனா படிப்பை மட்டும் முடிக்கல, சீக்கிரமா அதையும் முடிக்க சொல்லணும் என்று அவள் மனநிலை தெரியாமல் அவளிடம் பேச்சு வாங்க தயாரானான் சுஷாந்த். சர்வா என்ற அவளின் அலறலில் அரங்கம் முழுவதும் சர்வாவின் பக்கம் திரும்ப அவனோ தோள்பட்டையில் குருதி வழிய நின்றிருந்தான். முகத்தில் வலி அப்பட்டமாக தெரிந்தது. அவன் கையில் இருந்த வில்லின் மேல் பகுதி உடைந்து விசையின் காரணமாக அவன் வலது தோள்பட்டையில் வில்லின் மேல் பாக கூர்முனை கிழித்து விட்டிருந்தது. நேரம் செல்கிறது என்று அவனுக்கு முதல் உதவி செய்ய விரைந்த மருத்துவ குழு அடுத்து அவன் செய்த செயலில் தேங்கி நின்றது. பக்கத்தில் இருக்கும் அதிகப்படி வில்லினை லாவகமாக கையில் ஏந்தியவன் சர சரவென்று அம்பு மழை பொழிய அதுவோ இலக்கை சரியாக தாக்கி அவனை அந்த சுற்றில் தேர்ச்சி பெற வைத்திருந்தது. போஸ் அப்போதுதான் மைதானத்திற்குள் நுழைந்தார். அவசர வேலையாக உடனே டெல்லி வர இயலாதவர் சரியாக போட்டி நடைபெறும் நேரத்தில் வந்து அகாடமி ஆட்களோடு அளவலாவிக் கொண்டிருந்தவர் ஹர்ஷியின் குரல் கேட்டு பதறி ஓடி வந்தார். அவன் முகத்தில் வலியும் வெற்றியின் களிப்பும் ஒருங்கே கொண்டு நின்றவனை வேகமாக ஓடிச் சென்று அணைத்திருந்தாள் ஹர்ஷி. இவள் விசும்பல் ஒலி கேட்டு, ஹர்ஷி அழுகிறியா? எதுக்கு? இப்படியெல்லாம் அடிபடத்தான் செய்யும். இதுக்கெல்லாம் பயந்தா ஜெயிக்க முடியுமாடா? நீ எவ்வளோ ஸ்ட்ராங் கேர்ள் ஹர்ஷிமா என்று அவள் சிகை கோதினான் சர்வா. அவளுக்கு அவன் காயம் நினைவுக்கு வர அதற்குள் மெடிக்கல் டீம் அவனை நெருங்கி இருந்தது. மார்பை சுற்றி இருந்த எலாஸ்டிக் ஸ்ட்ரிப்பை கலற்றியவன் அங்கிருந்த நாற்காலியில் அமர அவளும் அவனுடன் அமர்ந்து கொண்டாள். அடிபட்டா நிறுத்த மாட்டியா சர்வா? ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணக்கூடாதா என்று போஸ் கடிந்து கொள்ள அடுத்த நொடி அவரிடம் சீறியிருந்தாள் ஹர்ஷி. அவனுக்கு எவ்வளவு த்ரெட் இருக்குன்னு தெரிஞ்சும் ஆடி அசைஞ்சு லேட்டா வந்துட்டு இப்போ என்ன சார் அக்கறை என்றதும், இவ யாருடா என்று விழித்தவர், ஆமா நீ யாரு? அவனுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதா? அவனுக்கு எத்தனை வருஷமா கோச் பண்றேன்னு தெரியுமா என்று அவளிடம் வேகமாக பதிலளித்தவர், டேய் சர்வா, யாருடா இது, என்கிட்டயே இப்படி பேசுறா என்று அவனிடம் கேள்வி எழுப்ப அதற்கு பதில் தர எண்ணிய சர்வாவின் கண்கள் அப்போதுதான் தன் அன்னையை தேடியது. ஹர்ஷி, மாம் எங்க என்றதும் அவளோ ஸ்மிருதியை விட்டு சிவாவை நோட்டமிட வந்ததாக கூறினாள். சிறு பதட்டம் தொற்றிக் கொண்ட வேளையில் ஸ்மிருதி வாயிலில் இருந்து உள்ளே நடந்து வருவது தெரிந்தது. தன் கையில் போடப்பட்ட கட்டை ஒரு முறை பார்த்தவன் மருத்துவரை நோக்கி, எங்க அம்மா கிட்ட ஒன்னும் இல்லைன்னு சொல்லணும், சின்ன ஸ்கிராட்ச்னு தான் சொல்லணும். அவங்க எப்படி பேசினாலும் காயம் ஆழம் நீளம்னு சொன்னீங்க அவ்வளவுதான் என்று சொன்னது மிரட்டுவது போல இருந்தாலும் கண்களில் பயமும் பாவத்தில் கெஞ்சுதலும் இருந்ததால் சிரித்துக்கொண்டே மருத்துவ குழு சரி என்று தலையசைத்தது. அவன் வேகமாக தன்னை ஒரு டவலால் மறைத்து கொள்ள அவன் அருகில் வந்து அமர்ந்தாள் ஸ்மிருதி. உங்க அப்பாவுக்கு அறிவே இல்லடா சர்வா, நான் இங்க இருக்கேன்னு கல்ச்சுரல்ஸ்ல சொல்லிட்டார். ஆள் மாத்தி ஆள் போன் பண்றாங்கடா, நாளைக்கு சாயங்காலம் ஒரே ஒரு கச்சேரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டுட்டு போறாங்க. நான் போன் எடுக்கலன்னு நேர்ல வந்துட்டாங்கடா, பேசி அனுப்பிட்டேன் எப்படியோ என்று சொன்னவரை இடது கரத்தால் மென்மையாக அணைத்தவன், கற்றவருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு மம்மி, உன் பாட்டு அப்படி என்று கண்ணடிக்க அவன் முகத்தில் குறும்பை மீறி தெரிந்த சுணக்கம் அவளை யோசிக்க வைத்தது. என்னாச்சு சர்வா, உன் முகத்துல சிரிப்பு முழுசா இல்ல என்று சொல்லிக்கொண்டே அவனை சுற்றி நோக்கினார். அழுது களைத்த விழிகளுடன் ஹர்ஷி நிற்க போஸ் தவிப்புடன் நின்றிருந்தார். அவருக்கு தெரியும் சர்வா ஸ்மிருதிக்கு எவ்வளவு முக்கியமானவன் என்று. அவருக்கு என்ன பதில் தருவது என்று போஸ் சிந்திக்க, நாம ரூமுக்கு போலாமா ஆண்டி? சர்வாவுக்கு அவன் கோச் கூட பேசணுமா? அப்புறம் ஒரு ஹாப்பி நியூஸ், உங்க பையனோட செலக்ஷன் கேம்ஸ் முடிஞ்சிடுச்சு. ரிசல்ட் அப்புறம் தான் சொல்லுவாங்க. நைட் பார்ட்டி இருக்கு, இப்போ போய் ரெஸ்ட் எடுத்தாதான் நம்ம நைட் ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும், போலாமா என்று நீளமாய் பேசி ஸ்மிருதியை அழைத்து கொண்டு நடந்தவள் பின்னால் திரும்பி சர்வாவை ஏறிட்டாள். அவள் விழிகளில் இன்னும் கலக்கம் மிச்சம் இருந்தது. வாசல் வரை வந்தவள், ஆண்டி என் கிட் பேக்கை வச்சுட்டு வந்துட்டேன், இருங்க என்று உள்ளே ஓடி வந்தாள். சர்வாவின் முன் மண்டி போட்டு அமர்ந்தவள் கண்களில் நீருடன், நிஜமா வலிக்கலையா உனக்கு? ஆனா எனக்கு வலிக்குது. இதுக்கு பேர் என்னன்னு தெரியல. ஆனா இந்த ஒரே நாள்ல என்ன நீ என்னவோ பண்ணிட்ட. இனி என்னால உன்னை விட்டு இருக்க முடியும்னு தோணல. நான் வரேன் என்று எழுந்து சென்று விட்டாள். அவள் போவதை முகத்தில் அழகிய சிரிப்பை தாங்கி பார்த்து கொண்டிருந்தவனை மெதுவாக அழைத்த போஸ், என்னடா கண்டதும் காதலா? நீ அப்படி ஆள் இல்லையே என்று புருவம் உயர்த்த சின்ன சிரிப்பை பதிலாக கொடுத்தவன் செல்போனில் சார்லஸை அழைத்தான். நண்பனின் போன் காலை ஆவலாக எதிர்பார்த்து நின்ற சார்லஸ் உடனே அழைப்பை ஏற்று, மாமே என்னடா செலக்டா என்று ஆர்வ மிகுதியில் எதிர்ப்புறம் இறைந்தான். மாமே நான் உன் தங்கச்சியை பார்த்துட்டேன்டா என்று சர்வா ஆனந்த கூவல் கூவ அவன் அந்த புறம் ஞ என விழித்தான். என்னடா சொல்ற, ஊருக்கு போய் ஒரு நாள் தானடா ஆகுது என்று ஏகத்துக்கும் ஆச்சரியம் காட்ட, அதையே தாண்டா நானும் கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்று செல்லை பிடுங்கி தான் பேசினார் போஸ். காதல் என்ன, ஊருக்கு போனா என் தாத்தாவா லெட்டர் போட்டு சொல்லிட்டு வர? அது ஒரு நொடி பூகம்பம், சட்டுன்னு மலர்ற பூ மாதிரி திடீர்னு கண்ணு முன்னாடி நடந்துடும் என்று காதலுக்கு விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தான் சர்வா. நேற்று தோன்றிய வித்தியாசமான உணர்வுக்கு பெயர் என்ன என்று விளங்காமல் இருந்தது. இன்று அவள் அணைத்த நொடியில் அவனுக்கு இதயம் இடம் மாறி இருந்தது புலப்பட்டது. அவனுக்கு அவளின் செயல்களின் பால் ஏற்பட்ட ஈர்ப்பும் அவளுக்கு அவனின் பொறுமையும் திறமையும் சேர்ந்து காதல் என்ற அழகிய பூகம்பத்தை மனதிற்குள் விதைத்திருந்தது. ஹர்ஷி அதை மனதில் பூட்டி வைத்து நாணி கோணும் ரகம் இல்லை என்பதால் அழகாய் வார்த்தைகளை கோர்த்து அவனுக்கு அவள் மனதை உரைத்து விட்டாள்.
ஏன் எப்போதும் ஆண்களே தான் காதலை சொல்ல வேண்டுமா என்ன? பெண்களுக்கு காதல் உணர்வு வெளிப்படுத்தும் தைரியம் கூடவா இல்லை? ஒருவேளை பெண் காதல் உரைத்தால் அவளின் பண்பு கேள்விக்குறியாக்கப்படும் என்ற அச்சம் இருக்கலாம். ஆனால் ஹர்ஷி அப்படி எந்த கோட்பாட்டுக்குள்ளும் இணையாதவள். அவள் ஒரு விதிவிலக்கு, அழகான விதிவிலக்கு. அதனால் தான் சர்வா மனதிலும் அவள் இடம் பிடித்து விட்டாள். சர்வா அவனுள் கனவு கண்டு கொண்டிருக்க அதற்குள் அவனின் காயம் குறித்து போஸ் சார்லஸுக்கு சொல்லியிருந்தார். நான் அவனை சாதாரணமா நினைச்சிட்டேன் சார். ஊக்கமருந்து கேஸ் கொடுப்பான்னு சர்வா சொன்னப்பவே நாம இன்னும் கவனமா இருந்திருக்கணும் என்று சொல்ல போன் சர்வாவிடம் சென்றிருந்தது. அதான் உன் தங்கச்சி எனக்கு எதுவுமே ஆகாம என்ன காப்பாத்திட்டாளே என்று சிரித்தான். என்னடா சொல்ற என்று போஸும் சார்லஸும் ஆளுக்கு ஒரு புறம் கேட்க பொதுவாக நடந்தவைகளை விவரித்தான். செல்போனுடன் தனியே நாற்காலியில் அமர்ந்து பேசும் அவர்களை குரோதத்துடன் நோக்கினான் சிவா. அவன் செய்த முயற்சிகள் அனைத்தும் வீணானது அவனை சினம் கொள்ள வைத்திருந்தது. மெடிக்கல் டெஸ்டிலும் சர்வா தேறி வர எப்படியும் உடைந்த வில்லால் அவன் வெற்றி தடைபடும் என்று நினைத்திருக்க அவன் அவ்வளவு தூரம் வில்லை உடைத்தும் சர்வா தப்பியதை அவனால் ஏற்க முடியவில்லை. வில்லின் கூர்முனை அவனை குத்தும் அல்லது முன்னால் இருக்கும் மானி பறந்து முதுகில் தாக்கும், நான் அருந்து முகத்தில் தாக்கும் என்று சரியாக இயற்பியல் தெரியாமல் உள்ளுக்குள் குமைந்து கொண்டிருந்தான். இணையுமா? அணங்கு கொள் ஆய்மயில் கொள்ளோ கணங்குழை மாதர் கொள் மாளும் என் நெஞ்சு. குறள் ஆயிரத்தி எண்பத்தி ஒன்று. தொகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.